போற்றி. ஓம் பச்சிலம் பெண்ணாய் பகர்வாய் போற்றி. ஓம் அப்பனூர் மேவிய ஆத்தாளே போற்றி. ஓம் பன்கனி மென் சொற்பாவாய் போற்றி. ஓம் யாழிசை பண்ணமைத்தாய் போற்றி. ஓம் அருளினர் காணா வான் பொருளே போற்றி. ஓம் வெற்றிவேல் தடக்கை கொற்றவை ஆனவளே போற்றி. ஓம் பற்றில்லா நற்றவர் பற்றே போற்றி. ஓம் இழையாய் நம்மை இழப்பாய் இழைப்பாய் போற்றி. ஓம் குழையாய் அகத்தை குழைப்பாய் போற்றி. ஓம் திருநணாமங்கை செல்வியே போற்றி. ஓம் உருவும் திருவும் உடையாய் போற்றி. ஓம் கருநிற ஒளிவளர் கடலே போற்றி. ஓம் சூளாமணியே சுடரொளியே போற்றி. ஓம் மதுரை அரைசியாய் வந்தோய் போற்றி. ஓம் குதிரை சேவகன் கொண்டோய் போற்றி. ஓம் உலகம் உவப்புற வாழ்வருள் தேவியே போற்றி. ஓம் உயிர்களின் பசிப்பினி தீர்த்தவளே போற்றி. ஓம் செல்வம் கல்வி சிறப்பருள வந்தவளே போற்றி. ஓம் நல்லொழுக்கம் நல்குவாய் போற்றி. ஓம் போற்றி உன் பொன்னடி போற்றி. கற்பக வல்லி உன் கழநிலை தொழுந்து வணங்கும் யாவர்க்கும் துணை இருப்பாய் நலம் சேர்ப்பாய். எல்லா தேவியரின் ஒட்டுமொத்த வடிவே வேற்காட்டு கருமாரியே கருணை பொழிந்தருள் அரசியே.
போற்றி போற்றி கருமாரி அம்மையே போற்றி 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 ஸ்ரீ சக்கர உறைவாழ் தேனமுதே போற்றி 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 பதினாறு செல்வங்கள் யாவையும் தருகின்ற பேரே போற்றி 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 அம்மா போற்றி. இன்று ஆடி மாத முதல் சுக்கிரவாரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை. இந்த நாளிலே அம்பிகையினுடைய முழு அருளை அனைவரும் பெற வேண்டும். வாழ்வில் துன்பமில்லாத இன்ப பேரருளை அன்னை உங்கள் அனைவருக்கும் அற்புதமாக இந்த தருணத்திலே அருள வேண்டும் என்று வாழ்நாள் முழுவதும் வேண்டியதையெல்லாம் வழங்கக்கூடிய ஸ்ரீதேவி கருமாரி அம்மனுடைய பாதத்தை சரணாகதி அடைந்து இந்த உலகமும் உலகத்தில் உள்ள மக்களும் அவள் அருளால் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும் நலமோடும் வளமோடும் கேட்டதையெல்லாம் அன்னை தர வேண்டும் என்று அனைவரும் பிரார்த்தித்து விடைபெறுவோம். வெற்றிவேல் முருகா.